الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ولما فتحوا متاعهم وجدوا بضاعتهم ردت إليهم قالوا يا أبانا ما نبغي هذه بضاعتنا ردت إلينا ونمير أهلنا ونحفظ أخانا ونزداد كيل بعير ذلك كيل يسير. ولما فتحوا متاعهم, அவர்கள் தங்களுடைய அந்த ஒட்டகத்தின் சரக்கு பொருள்களை எல்லாம் திறந்த பொழுது வஜது பிதாஅத்தஹும் ருத்தத் இலைஹிம், எந்த பொருளை கிரயமாக கொடுத்து வாங்குவதற்கு சென்றார்களோ அந்த கிரய பொருளும் அவர்களால் திருப்பப்பட்டு விட்டது, மீண்டும் வந்து விட்டது. உடனே இதனை பார்த்த அந்த சகோதரர்கள், யூசுஃபுடைய சகோதரர்கள், யா அபானா மா நபிரி ஹாதிஹி பிதாஅத்துனா ருத்தத் இலைனா, எங்களுடைய அருமை தந்தையே, நம்முடைய கிரைய பொருள் நம்மிடத்திலே மீண்டும் வந்து விட்டது, இதற்கு மேல் வேற என்ன வேண்டும் என்று அந்த தந்தையிடம் அந்த பிள்ளைகள் கூறினார்கள். வனமீரு அஹ்லனா வ நஹ்ஃபல் அஹானா, நம்முடைய குடும்பத்திற்கு தேவையான பொருள்களை நாங்கள் வாங்கி வருவோம், மேலும் எங்களுடைய சகோதரியை நாங்கள் பாதுகாப்போம். வனஸ்தாது கைல பஈர், மேலும் ஒரு ஒட்டகத்துடைய அந்த பொருள்களையும் அதிகமாகவும் நாங்கள் வாங்கி வருவோம். தாலிக்க கைலு யசீர், இப்பொழுது வாங்கி வந்த இந்த பொருள் மிக குறைவாகவே இருக்கின்றது என்று அந்த பிள்ளைகள் தங்கள் தன் தந்தையிடம் கூறினார்கள். பன்னிரெண்டாவது அத்தியாயத்துடைய அறுபத்தி ஐந்தாவது வசனத்தில் யூசுஃபுடைய சகோதரர்கள் தன் தந்தையிடத்தில் கூறிய அந்த விஷயங்கள் எல்லாம் இதற்கு முந்தைய வசனங்களில் அல்லாஹ் மிக விளக்கமாக அவர்கள் என்ன கூறினார்கள் என்ற செய்திகளை குறிப்பிட்டிருந்தார். அதாவது தந்தையிடம் சொன்னார்கள், நாங்கள் யூசுஃபிடம் சென்றோம், அதாவது அந்த மன்னரிடம், அதாவது நிதியமைச்சர் அவரிடத்தில் நாங்கள் சென்றிருந்தோம், எங்களுக்கு தேவையான எல்லா பொருள்களையும் வழங்கியிருக்கின்றார். ஆனால் அவர் ஒரு நிபந்தனை வைத்திருக்கின்றார், உங்களுடைய சகோதரை நீங்கள் மீண்டும் அழைத்து வர வேண்டும், அப்படி அழைத்து வந்தால் தான் உங்களுக்கு உண்டான பொருள்களை நிறைவாக நான் தருவேன், இல்லை என்றால் என்னிடத்தில் வரவே கூடாது என்றல்ல என்ற ஒரு நிபந்தனையுடன் எங்களை அனுப்பி வைத்திருக்கின்றார்கள். ஆகையினால் நாங்கள் அடுத்து செல்லும் பொழுது எங்களுடைய சகோதரர் அவரையும் நீங்கள் என்ன செய்யுங்க, எங்களோடு அனுப்பி வையுங்கள் அப்படின்னு சொல்லும் பொழுது தந்தை சொன்னார், காலஹல்லா அமனுக்கும் அலைஹி இல்லா கமா அமின்துக்கும் அலா அஹி மின் கபல், இதற்கு முன்பு இப்படித்தானே யூசுஃபுடைய விஷயத்திலும் நீங்கள் நடந்து கொண்டீர்கள், அந்த நம்பிக்கையை மீண்டும் வர வைக்க நினைக்கவா நான், எப்படி எனக்கு நம்பிக்கை வரும் உங்கள் மீது உங்கள் மேல் என்றெல்லாம் அவர் என்ன செய்தார், தன் தந்தை பிள்ளைகளிடத்தில் சொன்னார். நம்பிக்கை இல்லை உங்க மேல எனக்கு, எப்படி நீங்க எப்படி யூசுஃப இது மாதிரி சொல்லி கூட்டிட்டு போனீங்க, நாங்க வெளியில அழைச்சிட்டு போறோம், சந்தோஷமா விளையாடி விட்டு மீண்டும் உங்களிடத்தில் பாதுகாப்பா நாங்க கொண்டு வருவோம் என்றெல்லாம் ஒரு உபதேசம் செய்வதை போன்றல்லவா எனக்கு செய்து செய்து நீங்கள் அழைத்து சென்றீர்கள். கடைசியில் என்ன ஆச்சு, பிள்ளையை அழைத்து வரீங்க. அதே மாதிரி இப்பொழுது நீங்கள் சொல்லுகின்றீர்கள் அப்படிங்கிற எனக்கு நம்பிக்கை இல்லை. இருந்தாலும் அல்லாஹ் ஹைருல் ஹாஃபிஸ வ அர்ஹமுர் ராஹிமீன், அல்லாஹ்வே பாதுகாவலன், அவனே போதுமானவன் என்று சொல்லி சொன்னதற்கு பின்பு அவர்கள் கொண்டு வந்த சரக்கு பொருளை இப்ப திறந்து பார்க்கிறாங்க. திறந்து பார்த்தா அவங்களுடைய சரக்கு பொருளை வந்திருக்குது, கொடுத்திருக்கிறாங்க. ஆனால் இவங்க எந்த பொருளை கிரயமா கொடுத்து பகரமா வாங்கி வர வேண்டுமோ அந்த பொருளை சேர்த்தே வந்திருக்கு. இதை பார்த்தோட அவங்களுக்கு சந்தோஷம், தந்தைய நம்ம கொண்டு போன பொருளை திருப்பி வந்துருச்சு, ஆகையினால அவர் நம்பிக்கையானவர், நீங்க எங்களை எங்கள்கிட்ட என்ன செய்யுங்க, நம்ம இந்த பையனையும் எங்களுடைய சகோதரியும் நீங்க எங்களோட கொடுங்க, நாங்க அழைச்சிட்டு போய் அந்த பொருள்களை மீண்டும் இவருக்குரிய ஒரு ஒட்டகம், ஆளாளுக்கு ஒரு ஒட்டகத்துடைய சுமை அளவுக்கு கொடுத்து விடுவார். ஆகையினால் அந்த இவருக்குண்டான ஒட்டக சுமையை நாங்கள் என்ன செய்கின்றோம், சரக்கு பொருளை வாங்கி வருகின்றோம் என்று அவர் சொல்லும் சொன்ன உடனேயே சரி தந்தை என்ன செய்யலாம், இப்ப பரவாயில்லை, வேற வழி இல்லை. இன்னொரு காரணம் என்னவென்றால் வறுமை, வறுமை அதிக அதிகமாக இருக்கிற காரணமாகவும் என்ன செய்யலாம், சரி போயிட்டு வாங்க, போய் அந்த நாங்கள் கொடுக்கக்கூடிய ரேஷன் பொருள் எல்லாம் வாங்கிட்டு வாங்கன்னு அனுப்பிச்சிக்கிறார். அப்போ ஒரு சின்ன ஒப்பந்தம் பண்ணிட்டார். ஏற்கனவே அனுப்பி மாதிரி நீங்க நடந்துடக்கூடாது அப்படிங்கிறக்கான ஒரு சிறிய ஒப்பந்தம். கால யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, லன் உர்சிலஹு மஅக்கும் ஹத்தா துத்தூனி மௌசிகன் மின் அல்லாஹி லதத்துன்னனி பிஹி இல்லா யுஹாத பிக்கும். ஒரு சிறிய ஒப்பந்தம் நீங்கள் செய்யுங்கள் என்னிடத்திலே, இந்த சகோதரரை, இந்த புன்யாமின் அவருடைய பேர், இந்த புன்யாமீனை மீண்டும் உங்களிடத்தில் கொண்டு வந்து சேர்ப்போம். தூணி மௌசிகம் மின் அல்லாஹி, அல்லாஹ்விடம் இருந்து ஒரு உடன்படிக்கை எனக்கு நீங்கள் கொடுக்க வேண்டும். எப்படி? லதத்துன்னனி பிஹி, இந்த யூசுஃபை மீண்டும் உங்க இந்த யூசுஃபுடைய சகோதரியை மீண்டும் உங்களிடத்தில் கொண்டு வந்து சேர்த்து வைப்போம் என்ற ஒரு உடன்படிக்கை நீங்கள் செய்ய வேண்டும். அதே நேரத்துல இல்லா யுஹாதபிக்கும், ஏதாவது இடையில ஒரு ஆபத்து நடந்துருச்சுன்னா அது வேற விஷயம். நீங்க போற வழியில ஏதாவது ஒரு ஆபத்து நடந்து போச்சு, அந்த இடத்துல அந்த பையன் இறந்துட்டா அல்லது ஒரு சிறை பிடிக்கப்பட்டாலோ அல்லது ஏதாவது ஒன்று நடந்து விட்டால் அது நான் உங்கள்கிட்ட எதுவும் கேட்க மாட்டேன். ஆனால் ஒரு உடன்படிக்கை நீங்க செய்யுங்க, அல்லாஹ்வின் சத்தியமாக மீண்டும் இந்த பையனை பாதுகாப்பா நாங்கள் அழைத்து வந்து விடுவோம் என்ற ஒரு ஒப்பந்தம் செய்யுங்கள். அப்படி ஒப்பந்தம் செய்தால் இந்த பையனை என்ன செய்ய உங்களோட அனுப்பிச்சு வைக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ உடனே ஃபலம்மா ஆத்தஹு மௌசிகஹு, அவர்கள் தங்களுடைய ஒப்பந்த ஒப்பந்தத்தை உடன்படிக்கை தந்தையிடத்தில் நிறைவேற்றி விட்டார்கள். அப்படி நிறைவேற்றியதுக்கு பின்பு கால கால யூஸ் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, அல்லாஹு அலா மா நகூல் வக்கீல். இப்ப நாம எதை பேசிக் கொண்டிருந்தோமோ தந்தைக்கும் பிள்ளைக்கும் மத்தியில பாருங்க, அந்த அளவுக்கு அந்த பிள்ளைகள் நடந்திருக்கிறாங்க.
அதே போல அந்த யூசுஃபை இழந்ததின் காரணமாக அவர்கள் எந்த அளவிற்கு மனசஞ்சலம் அடைந்திருப்பார்கள் அப்படிங்கிறது நாம் இதிலிருந்து தெரிந்து கொள்கிறோம். இது வந்து சாதாரணமான விஷயம் இல்லை. இப்ப நான் வரலாறு சொல்றதுக்கு ஒரு அது சுவாரஸ்யமா தெரியலாம். ஆனால் ஒரு தந்தை தன் பிள்ளையை இழந்தால் அதனுடைய வேதனை என்ன என்பதனை யூசுப் அலைஹிஸ்ஸலாத்தின் வரலாறு மூலியமா நாம் தெரிந்து கொள்ளலாம். எத்தனை ஆண்டுகள் கடந்து உருண்டு ஓடிவிட்டது, ஆனால் மகனை மறந்தாரா? மகனை மறந்து இதுக்கு பின்னாடி காரணம் வேற இருக்குது. அவன் பிள்ளைகள்லாம் சொல்லுவாங்க, இப்படி யூசுஃபை நினைச்சுக்கிட்டே இருக்கிறீங்களே, நினைச்சு நீங்க மௌத்தா போயிருங்க போல தெரியுது, ஏன் இப்படி நினைக்கிறீங்க அப்படிங்கிறதுக்கு யூசுப் அலைஹிஸ்ஸலாம் ஒரு அழகான காரணம் சொல்லுவாங்க. அது அல்லாஹ் பின்னாடி சொல்கின்றார். அப்ப அந்த தந்தை அந்த பிள்ளையின் மீது எவ்வளவு பாசம் வைத்திருக்க வேண்டும் என்பதும் நமக்கு தெரிகின்றது. அதே போன்று ஒரு பிள்ளையை இழந்தால் அந்த பிள்ளையுடைய வேதனையை வேறு யாரும் என்ன செய்ய முடியாது, தாங்க முடியாது. ஆனால் தந்தை வெளிக்காட்ட மாட்டார், தாய் ஒப்பாரி வச்சு அழுது விடுவார், அவ்வளவுதான். இதுதான் ரெண்டுக்குள்ள வித்தியாசம். தந்தையாக இருந்தாலும் தாயா இருந்தாலும் ஒரு பிள்ளையை இழந்து விட்டால் அதற்கு ஈடுகட்டவே முடியாது. சரி, அப்படிங்கிற செய்திகளையும் நாம் விளங்கிக் கொள்கின்றோம். அதே போன்று ஒரு பிள்ளையின் மீது தந்தை எவ்வளவு பாசம் வைத்திருக்க வேண்டும் என்பதையும் விளங்கின்றோம். சும்மா வெறும் பாசம் அல்ல, அந்த பிள்ளையை இழப்பதற்கு முன்பு எவ்வளவு பாசமாக அந்த பிள்ளைகளிடத்தில் நடந்திருப்பார். அதே போன்று தன்னுடைய மற்ற பிள்ளைகளிடத்திலும் என்ன சொல்கின்றார், நீங்க இது மாதிரி செஞ்சுட்டீங்க முன்னாடி, இனிமேல் அப்படி செய்யாதீங்க, இனிமேல் அப்படி செய்யாதீங்க. அந்த தந்தை அந்த பிள்ளைகள் மேல எவ்வளவு இறக்க வச்சிருக்காரு பாருங்க. இதை விட இன்னொரு சம்பவம் நடக்க இருக்குது. அடுத்த வசனத்துல சொல்கின்றார், ஒரு தந்தை தன் பிள்ளைகள் மீது உச்சகட்ட பாசம் எப்படி வைத்திருப்பார் என்பதற்கு ஒரு வரலாறையும் அல்லாஹ் இதே சூர யூசுஃபை என்ன செய்கின்றார், குறிப்பிடுகின்றார். ஆக ஒரு தந்தைக்கும் பிள்ளைகளும் எப்படி பாசமாக இருக்க வேண்டும், அவர்கள் எப்படி நடந்து கொள்ள வேண்டும். நம்பிக்கை துரோகம் செய்தாலும் கூட தந்தை என்ன செய்ய மாட்டார், பிள்ளைகளை மறக்க மாட்டார். பெத்த மனம் பித்து, பிள்ளை மனம் கல்லு. பிள்ளை மனம் கல்லாக இருந்தாலும் பெத்தவருடைய உள்ளம் எப்படி இருக்கும், பித்து போல. அதையெல்லாம் இந்த வரலாறு நமக்கு என்ன செய்யுது, பாடமாக படித்து தருகின்றது. இல்லாமல் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நாமும் நம்முடைய பிள்ளைகளை ஒழுக்கமாகவும் ந- நம்பிக்கைக்குரிய பிள்ளைகளாகவும் அது வளர வேண்டும், நாமும் வளர்க்க வேண்டும். அல்லாஹ் அருள் புரிவானாக.